அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வீணான பிடிவாதம் வேண்டாமே எப்போதும். அடுத்தவரின் பிடிவாதம் ஆக்கத்திற்கு அது இருந்தால், அடுத்தவரின் பிடிவாதம் ஆக்கத்திற்கு அது இருந்தால் அறநெறியை கடைபிடிக்க ஆதரவு தந்திடலாம். நல்லதற்கு இல்லாமல் அல்லதற்கு அது இருந்தால், நல்லதற்கு இல்லாமல் அல்லதற்கு அது இருந்தால் பிடிவாத திமிரென்று துடிதுடிக்க விட்டிடலாம். முன்னுக்கு வருவதற்கும் முழு முயற்சி எடுப்பதற்கும், முன்னுக்கு வருவதற்கும் முழு முயற்சி எடுப்பதற்கும் பிடிவாத குணமிருந்தால் பிடித்திடலாம் அனைத்தையுமே. நல்லதற்கு பிடிவாதம் நாளெல்லாம் இருந்திடலாம், நல்லதற்கு பிடிவாதம் நாளெல்லாம் இருந்திடலாம். நல்ல பல செய்தாலே நானிலத்தில் உயர்ந்திடலாம். வல்லவனாய் இருப்பதற்கும் பிடிவாத குணம் வேண்டும், வல்லவனாய் இருப்பதற்கும் பிடிவாத குணம் வேண்டும். நல்லவனாக வாழ்வதற்கும் பிடிவாதம் கொள்ள வேண்டும். அன்பிற்கு அடிபணிந்து வாழ்ந்தாலும் வாழ்ந்திடுவர், அன்பிற்கு அடிபணிந்து வாழ்ந்தாலும் வாழ்ந்திடுவர். வம்படியாய் பிடிவாதம் கொண்டிருந்தாலாகாது. பிடிவாத குணம் கொண்டோர் பேருலகில் இருந்தாலும், பிடிவாத குணம் கொண்டோர் பேருலகில் இருந்தாலும் விட்டு கொடுப்போரும் வீட்டுக்கு வீடு உண்டு. விட்டு கொடுப்பதனால் கெட்டு ஏதும் போக மாட்டார், விட்டு கொடுப்பதனால் கெட்டு ஏதும் போக மாட்டார். விட்டு கொடுப்போரை விரும்பிடுவார் அனைவருமே. அனைத்திற்கும் பிடிவாதம் ஆகாது எப்போதும், அனைத்திற்கும் பிடிவாதம் ஆகாது எப்போதும். வீணான பிடிவாதம் வேண்டாமே இனிமேலும். பிடிவாதம் என்பதையே மன உறுதி என்றிடலாம், பிடிவாதம் என்பதையே மன உறுதி என்றிடலாம். விடாப்பிடியாய் இருப்போரை புரிந்து நாமும் ஒதுக்கிடலாம். அடுத்தவரின் பிடிவாதம் ஆக்கத்திற்கு அதிருந்தால் அறநெறியை கடைபிடிக்க ஆதரவு தந்திடலாம். நல்லதற்கு இல்லாமல் அல்லதற்கு அது இருந்தால் பிடிவாத திமிரென்று துடிதுடிக்க விட்டிடலாம். முன்னுக்கு வருவதற்கும் முழு முயற்சி எடுப்பதற்கும் பிடிவாத குணமிருந்தால் பிடித்திடலாம் அனைத்தையுமே. நல்லதற்கு பிடிவாதம் நாளெல்லாம் இருந்திடலாம். நல்ல பல செய்தாலே நானிலத்தில் உயர்ந்திடலாம். வல்லவனாய் இருப்பதற்கும் பிடிவாத குணம் வேண்டும். நல்லவனாக வாழ்வதற்கும் பிடிவாதம் கொள்ள வேண்டும்.
அன்பிற்கு அடிபணிந்து வாழ்ந்தாலும் வாழ்ந்திடுவர், வம்படியாய் பிடிவாதம் கொண்டிருந்தாலாகாது. பிடிவாத குணம் கொண்டோர் பேருலகில் இருந்தாலும் விட்டு கொடுப்போரும் வீட்டுக்கு வீடு உண்டு. விட்டு கொடுப்பதனால் கெட்டு ஏதும் போக மாட்டார். விட்டு கொடுப்போரை விரும்பிடுவார் அனைவருமே. அனைத்திற்கும் பிடிவாதம் ஆகாது எப்போதும். வீணான பிடிவாதம் வேண்டாமே இனிமேலும். பிடிவாதம் என்பதையே மன உறுதி என்றிடலாம். பிடிவாதம் என்பதையே மன உறுதி என்றிடலாம். விடாப்பிடியாய் இருப்போரை புரிந்து நாமும் ஒதுக்கிடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.